நடையா நடையா ஒரு நாடகம் அன்றோ நடக்குது.
இப்போ பாருங்களேன், அந்த பொண்ணு ஆடின பாட்டு யாருக்காட்டும் ஞாபகம் இருக்கா? இருக்காதே.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இங்கு ஒரு பெண்ணாச்சா?
இல்ல நான் கேக்குறேன், தப்பா எடுத்துக்காத.
ஏன் எடுத்துக்கிறேன்?
இவகிட்ட அப்படி என்ன இருக்குதுன்னு ஆவுன்னு நீ பில்டப் பண்ண.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
சாதாரண ஒரு போஸ்டரை பார்த்தே காஜ் ஆகிற பசங்க கூட உன் மூஞ்ச பார்த்து கண்டிப்பாக காஜ் ஆக மாட்டானுங்க. அப்படி ஆனானுங்கன்னா அவனை மாதிரி தற்கொலை எவனும் இருக்க மாட்டான்.
அவன மாதிரி தற்கொலை எவனும் இருக்க மாட்டான்.
நீங்க சின்ன வயசுல பண்ண ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு, முட்டி போடுறது.
என்ன பாக்குற? ஒரிஜினலாவே
முட்டி போடுவேன்.
ஃபேண்டசி. இது ஃபேண்டசி கிடையாது, பட் நான் இதை பிலீவ் பண்றேன். நான் ஒரு கடல் கன்னி.
அடியே சரசு, நீயா? நீதான் கண்ணி நாகமா? பல்லு புடுங்கற பாம்பா புடுங்காத பாம்பா?
நீ வந்து கடல் கன்னிலாம் கிடையாது, நீ ஏடிஎம், எனி டைம் மேட்டர். யார் கூப்பிட்டாலும் யார் காசு கொடுத்தாலும் படுக்கிற ஆள் தான் நீ.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்ட்ட.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறீங்க?
யாரா யாரா இருந்தா உனக்கு என்ன, மூடிக்கிட்டு வேடிக்கை பாடுறா.
தோழி மெல்லத்தான் தேதி சொல்லத்தான் தோன்றினேன் அவதாரமா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
உன்ன மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு அவன் கல்யாணம் பண்ணாமலே இருக்கலாம்.
எனக்கு தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார் மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடன் போல தோணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
வணக்கம் சார்.
இந்த பிரதர் வந்து நம்மளுக்கு என்ன கமெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. நம்மளோட கடையில் ஷாப்பிங் வீடியோ போடுறோம் பார்த்தீங்களா, அதில் ஜென்ஸ் ஜட்டி இருக்கா 100 சைஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ பெரிய குண்டிக்கு வந்து முதல்ல ஜட்டி வந்து எங்கள் கடையில் இல்லை.
என்னையா நீ என்ன கேட்டாலும் தர்ற, என்ன இப்ப எது கேட்டாலும் இல்லைங்கிற. சரி, இப்போ உன்கிட்ட என்ன இருக்கு?
உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்க, உங்களை அளவெடுத்து ஏதாவது கார்மெண்ட்ஸில் விட்டு நான் உங்களுக்கு தச்சு தரேன், ஓகேவா?
ஐயோ, நம்ம மைண்ட் எங்க போகுது?
அண்ணே, நீங்கள் அவரை கூட்டு வந்து ஜட்டி சைஸுக்கு அளவு எடுக்கிற மாதிரி நீங்கள் அளவு எடுத்து என்ன பண்ணீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். வேண்டாம், அவர் வராமல் இருக்க தான் அவருக்கு நல்லது.
என்னடா இது ராராவா?
பார், அங்க ஒரு சின்ன பையன் போட்டாரு, தெரியுதா? தெரியுது. யாரு? தெரியலையே.
இதை பார்க்கும்போது அடங்கொம்மால மூமெண்ட்டாக இருக்கு. நம்ம பசங்களுக்கு தான் என்னதான் ஆச்சுன்னு தெரியல. ஆவுனா பொண்ணா மாதிரிதானுங்க. இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது அது உண்மையாகவே பொண்ணா ஆனான்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் போல.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
Yes sir, 1 minute sir, confirm பண்ணிக்கிறேன் சார். யோ கான்ஸ்டபிள், டீ கொடு. குடுக்காத சார். நீங்க சொன்ன மாதிரியே இவன் பில்லா தான் சார். நீங்க சொன்ன மாதிரியே லெஃப்ட் ஹேண்ட் தான் சார் யூஸ் பண்றேன்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இவன் வந்து யாருன்னு தெரியுதா? நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது சோறு சாப்பிடலன்னா ஒரு பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த பூச்சாண்டி தான் இவன்.
கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை.
ஆனா உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க. எப்போ இப்படியே போடுங்க.
டான்ஸ் ஆட
வரலாமா? தாராளமா. இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
இந்த பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய திறந்த மனசு. பெட்டு படத்தில் நடிக்க வேண்டிய 10 படத்தும் பக்காவாக இருக்கு.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா. பொம்பளை பொம்பளை தெரிஞ்சுக்கிருக்க நீ.
பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இந்த 3 ஆண்டிகளை பார்த்து இதுக்கே வாயில் எப்படி வடியுதுன்னா, இவன்லாம் மியா கலிஃபாவை நேரில் பார்த்துட்டானா என்ன பண்ணுவான்? அந்த இடத்துல மியா கலிஃபா நிலைமை என்ன ஆகும்?
தம்பி சிரிக்க சிரிக்க பேசுறேன், ரொம்ப சீரியஸான ஆள் நான்.
ஓடி போகலாமா மலையில கோரம் மலையில வாரமா இருக்கட்டுமா?
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே அத்திம்பே செத்து போல தூங்கிட்டு இருக்க.
அந்த பொண்ணுக்கு எதுக்குப்பா தலையில வெள்ளெல்லாம் அடிச்சிருக்கியே? அந்த பொண்ணை பார்க்கும்போது கிளவி மாதிரி தான் இருக்கு. வெள்ளையே தேவையில்லை, அப்படியே நடிக்க வச்சிருக்கலாம்.
பெண்கள் அப்படி கேவலம் பேசாத. பெண்ணை பத்தி பேசவே பேசாத.
நீ தான் அப்படி பேசுன?
மெச்சூர் ஆயிட்டேன் நான்.
அப்படியா?
ஆமா.
சரி மச்சான்.
உங்கள்ட்ட காமிங்க நீங்க.
என்னோட எடுத்து காட்டவா?
உங்கள்ட்ட காமிங்க. ஒண்ணே ஒண்ணு காமிங்க.
நான் இப்ப எடுத்து காட்டவா?
என்ன இது?
நீங்க ஒண்ணே ஒண்ணு காமிங்க.
பேசாதீங்க.
நீங்க ஒண்ணே ஒண்ணு காமிங்க.
நீங்க
ஒண்ணே ஒண்ணு காமிங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
காட்டுறேங்க, நான் காட்டுறேன் எடுத்து.
இந்த அதானி
பாருங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்து.
என்னப்பா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி காமிக்க போறிய? எதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுங்க. நம்ம பசங்களாம் ரொம்ப மோசம். காமிக்கன்னு சொன்னாலே மைண்ட் அங்க போகும். இப்போ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எடுத்து காமிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிய. எதா இருந்தாலும் சொல்லிட்டு பண்ணுங்க.
ஏதாவது சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. சொல்றியா சொல்றியா ஐயா? சொல்றியா சொல்றியா?
எனக்கு என்னடா உனக்கு?
எனக்கு பொண்ணு. அப்ப எனக்கு பொண்ணு வேணும்.
என்ன கல்யாணத்துக்கு ஐஸ்கிரீமா கொடுக்குறேன், எல்லாருக்கும் ஒண்ணு கொடுக்குறதுக்கு?
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
நம்ம ப்ரோக்கு ஏதோ ஒரு இடத்துல பெருசா மச்சம் இருக்கு. அதனாலதான் இத்தனை வெள்ளைக்காரிங்க அவர் பின்னாடியே போறாங்க. அதுல ஒன்னே ஒன்று அவர் பொண்டாட்டி, மற்றதெல்லாம் அந்த பொண்டாட்டியோட தோழி நினைக்கேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண. அடக்க முடியலையே, அடக்க முடியலையே. அதுக்குள்ள யாரு?
டேய் என்னடா உன் அப்பா என்ன திருத்தணும் முழிக்கான்? பையன் பார்த்துட்டாலே சிரிக்க மாதிரி அடிங்கிடுமே. அப்பா இப்பதான் பார்க்க தலைவர் ஆய் மாதிரி இருக்கான்.
சிரிச்ச மாதிரியே இருக்கு. ஸ்மைல் தெரப்பி.
அவனே வந்த இடத்துல ஆய் அடக்க முடியாம முழிச்சுட்டு இருக்கான். பொண்டாட்டிக்கு அவன் சோகமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு போல. பாவம், ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுறான் ஆய் அடக்க.
நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
யார் அந்த பொண்ணு?
யார் அந்த புள்ள?
இவதான் என் காதலி.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
முடியல முடியல, இதை பார்க்க முடியல. இதை வீடியோ எடுக்க தெரியுமா? அவனை தான் பிடிச்சி 4 சாத்து சாத்தணும். என்னடா சின்ன பசங்களாம் வச்சு வீடியோ எடுக்கணும்.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம் குழப்பத்தை புழுத்த வழியலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.